Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் ஜெயந்தி ரவி இருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஒரு புது மனை வாங்க போறோம் இல்ல கட்ட போறோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம என்னெல்லாம் பார்க்கணும் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். தொடர்ந்து அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
ஓகே, நம்ம காலம் காலமா பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது பூமி பூஜை அப்படிங்கிறது. ஒரு வீடு கட்டுறாங்க, ஒரு ஆஃபீஸ் தொடங்குறாங்க அப்படிங்கும்போது முன்னாடி அதுக்கு முன்னாடி பூமி பூஜை அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே காலம் காலமா பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது எதற்காக நம்ம பண்றோம் மேம்? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சாஸ்திரம் என்ன?
பூமி பூஜை வந்து நம்ம ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு இதுவும் நம்மள தாங்குறது எல்லாமே இந்த பூமி தான். நம்ம தாய் தான். அவ வயிற்றுக்குள்ள தான் நம்ம உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்கோம். அதனால அவ ரொம்ப பொறுமை, நிதானம் அவளுக்குள்ளது மாரி எ இதே கிடையாது. அப்போ ஒரு நம்ம ஒரு கட்டடம் கட்டுறோம்னா, அந்த கட்டடத்தில் வந்து நம்மளுக்கு வந்து நெறைய அ உயிர்கள் இறக்க வாய்ப்புகள் இருக்கு. நெறைய செடிகள் வந்து முளைக்கக்கூடியதெல்லாம் நம்ம தடுத்து அது கட்டுற மாரி இருக்கும். ஆனா அந்த பூமி தாய்கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு மன்னிப்பு கோரிட்டு, எங்கள வந்து இந்த உன்னுடைய வயிற்றுக்குள் நாங்க உட்கார்ந்த இடத்துக்குள் நாங்க உட்கார ரெடியா இருக்கோம். எங்கள முழுமையாக நீ ஆசீர்வதிச்சு, இந்த பூமி பூஜை மூலமாக இந்த கட்டடம் நல்லபடியா எழும்பணும். இந்த கட்டடத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது. தடைகள் இல்லாமல் இந்த கட்டடம் எழும்பி என்னுடைய வம்சத்தினை எல்லாம் நலமாக வாழணுங்கிறதுக்காகவே இந்த பூமி தாய்கிட்ட கோரிக்கை வைத்து, என் குடும்பம், இந்த குலமும் இந்த இந்த இடத்துல உட்கார போறாங்க. அதுக்கு நீ ஆசீர்வாதம் பண்ணு அப்படிங்கிற மாரி அந்த பூமி தாய்கிட்ட மன்னிப்பு கேட்டு கோரிக்கை. ஏன்னா அந்த பூமியை தோண்டி நிறைய ஆழமா எடுக்க போறோம். அப்ப அவளுக்கு வலிக்கும். அவ பூமி தாய் இல்லையா? நீ என்னை பொறுமையா காப்பாத்து. நீ எந்த வழியா இருந்தாலும் எனக்காக காப்பாத்து. நான் உன்னுடைய மகன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்து செய்யறது தான் அந்த பூமி பூஜை. அவளுக்கு வந்து நிறைய இதெல்லாம் கும் கும்பிட்டு அதாவது நவதானியங்கள் இதெல்லாம் போட்டு கல்லாம் வச்சு நல்லா கும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பூமி பூஜை பண்றது ரொம்ப விசேஷமானது. இந்த பூமி பூஜை பண்றது அவ்வளோ பெரிய சக்தி நம்மளுடைய பூமிக்கு வந்து, நம்மளுடைய கட்டிடத்துக்கு வந்து அவ்வளோ பெரிய சக்தி கொடுக்கும். பூமாதேவி வந்து அவ்வளோ தாங்கி நிற்பாள். எந்த ஒரு இயற்கை சீற்றத்திலும் இந்த கட்டிடம் தான் நம்மளை காப்பாற்றும். இந்த பூமாதேவி நம்மளை காப்பாற்றுவாள் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பூமி பூஜை பண்றோம்.
ஓகே, இந்த பூமி பூஜையில முக்கியமான விஷயம் நீங்க சொன்ன மாதிரி பூமாதேவியை நம்ம வழிபடுறோம் அப்படிங்கறது தான் நீங்க சொன்னீங்க. இந்த பூஜை முறை அப்படின்னு சொல்லும்போது என்னெல்லாம் இதுல பண்ணுவாங்க, இல்ல எந்த விஷயம் கட்டாயம் நம்ம பண்ணணும்?
அதாவது பூஜைக்கு வந்து ஒரு சுமங்கலிகளை ஐந்து சுமங்கலிகளை கூப்பிட்டுக்கலாம். ஒன்பது செங்கல்கள் எடுத்துக்கணும். அதுல வந்து ஒரு செங்கல் வந்து ஒன்பது செங்கல் தனியாக நம்ம வந்து ஒன்பது நவகிரகங்களுக்காக எடுத்திருப்போம். அந்த ஒன்பது செங்கல் நல்லா தண்ணியில முக்கி மஞ்சள்லாம் தடவி அதுக்கு பூவு காயின் எல்லாம் வச்சிருவாங்க. அப்புறம் ஒரு செங்கல் வந்து பிள்ளையாருக்காக ஒரு செங்கல் எடுத்து வச்சு அதுக்கு வந்து பிள்ளையார் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு அதுல வச்சுக்குவாங்க.
ம்.
அப்புறம் தண்ணி நிறைக்குட தண்ணிகளில் பூ ஒரு ஒரு குடத்தில் பூ போடுவாங்க, ஒரு குடத்தில் மஞ்சள் கலக்குவாங்க, ஒரு குடத்துல குங்குமம் கலக்குவாங்க. இப்படி ஒவ்வொரு குடத்திலும் மங்கள பொருட்களை கலந்து அதை வச்சிருப்பாங்க. இந்த பெண்களுக்கு அந்த சுமங்கலி பெண்களுக்கு வயிறு வந்து எம்டியா இருக்கக்கூடாது. அதனால அவங்களுக்கு ஏதாச்சும் காஃபியோ கூல்ட்ரிங்க்ஸோ இல்லாட்டா ஒரு ஸ்நாக்ஸோ ஏதாச்சும் வாங்கி கொடுத்து அந்த பெண்களுக்கு நம்ம உட்கார வைக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பூமி பூஜையில் வந்து வெள்ளி இந்த நாக தேவதைகளை வந்து வச்சு கும்பிடுவாங்க. அது வந்து நமக்கு கீழே வந்து அந்த வெள்ளி நாக தேவதைகளும் இந்த பூமிக்குள் புதைச்சிடணும். அந்த வெள்ளி நாக தேவதைகள், தேங்காய் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நைவேத்தியம் இதெல்லாம் சேர்ந்து பூஜை பண்ணி அதை முதல்ல பூமி தேவ தாய்கிட்ட வந்து கொடுக்கணும்.
ம், ம், ம்.
ஏன்னா நம்மளால இந்த ராகு கேதுவால் வரக்கூடிய தோஷங்கள் எதுவும் இந்த நம்மளுடைய அந்த பூமியை தொடக்கூடாது. அதனால முதல்ல அவங்களுக்கு வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு அவங்க வந்து நம்ம மனை மனைப்பாம்பு அப்படிம்பாங்க, நம்ம மனையை காக்கும் பாம்பு அப்படிங்கிறது. அதை அவங்கள வந்து வழிபட்டு அவங்கள உள்ளுக்கு வைப்போம். மஞ்சள் பிள்ளையார் வைத்து பிள்ளையார் வழிபாடு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பூமி பூஜைக்குள்ள விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த பூமி பூஜை வந்து முதல்ல துவங்கும் போது எப்படின்னா பூமியை வந்து ரொம்ப சுத்தப்படுத்துறது ரொம்ப முக்கியம். முள் செடிகள், காஞ்சு போன செடிகள் எதுவுமே இருக்கக்கூடாது.
ம்.
அதனால அந்த பூமியை வந்து நல்லா ஃபுல்லாவே எல்லா எல்லா செடி கொடிகளெல்லாம் நல்லா அகற்றி விட்டுட்டு அப்புறம் அந்த பூமி எம்டி லேண்ட் மாதிரி வச்சுக்குவாங்க. சில பேர் இந்த சல்லியம் சொல்றோம் இல்லையா, இந்த எலும்பு கூடு இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நம்ம பார்த்தோம்னா உடனே மேல் பரப்பில் உள்ள மண்ணெல்லாம் தூர்வாரி எடுத்துட்டு அதை ஃபுல்லா வெளியே போட்டுறணும். நம்மளுடைய இடத்த விட்டு தள்ளி போட்டுட்டு அதுக்குள்ள வந்து நம்மளுடைய ஆற்று மணலோ இல்லாட்டா கடல் மணலோ ஏதாவது ஒரு மணலை எடுத்து அது மேலே போய் நிரப்பிடும். வேற மணலை கொண்டு வந்து அதை நிரப்பிட்டு தான் அதால தான் நம்ம பூமி பூஜை போட முடியும். அதனால முதல்ல அந்த இடத்தை சுத்தப்படுத்துதல், அந்த இடம் வந்து நல்லா பவர்ஃபுல்லான இடமாக முதல்ல மாற்றணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கங்கை ஜலம் அந்த மாதிரி அந்த புனித நீர் ஏதாச்சும் கிடைச்சிச்சுன்னா அதை தெளிப்போம். புனித நீர் நம்மளுக்கு இல்லை அப்படின்னா கூட கோமியம், மாட்டு கோமியம் வாங்கி வந்து எல்லா பக்கமும் தெளிச்சு அதுக்கப்புறவு தான் நம்ம வந்து பூமி பூஜை நடத்துறதுக்கு அங்கே இதாக இருக்கும். அதனால முதல்ல வந்து நம்ம இடத்த வந்து சுத்தப்படுத்துறது முதல் முக்கியம். அந்த இடத்துல வந்து எந்த ஒயர் கனெக்ஷன் எதுவுமே இருக்கக்கூடாது. அவ்வளவு நல்லா பளிச்சுன்னு ஆக்கிட்டு அதுக்கு பூமி பூஜை தொடங்கணும். இந்த பூமி பூஜை வந்து நம்மளுடைய மனையின் வடகிழக்கு மூலையில் நம்ம வந்து பூமி பூஜை தொடங்குறது மிக மிக சிறப்பாக இருக்கும். அதை மூத்த கொத்தனார் அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் இருப்பாங்க, அவங்கள வச்சு செய்வது சிறப்பாக இருக்கும். சில பேர் ஐயரை கூப்பிட்டு வச்சு கூட செய்வாங்க.
ம்.
ஆனால் கொத்தனாரை வச்சு செய்வதே மிக சிறப்பாக இருக்கும். அதுவே நல்லதுதான். அதனால அதை வச்சு பண்ணலாம். இந்த பூமி பூஜையில் வந்து முதல்ல வந்து கொஞ்சம் குழி, அதாவது கரெக்டான ஒரு மூணுக்கு மூணு அப்படிங்கிற மாதிரி நம்ம இது பண்ணுவாங்க. தோண்டிட்டு அதை வந்து ஃபுல்லா லைட்டா அப்படி தோண்டிட்டு அதுல வந்து நம்ம எல்லாரும் வந்து முதல்ல அதுல வந்து தண்ணி ஊத்துவாங்க.
ம்.
அதாவது தயிர், பால், அதுக்கப்புறம் நெய், இந்த மூணும் கலந்த கலசம் ஒண்ணு ரெடி பண்ணுவாங்க. அந்த கலசத்தில் வந்து அந்த கலசத்துடைய தண்ணியை தான் முதல்ல ஊத்துவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊத்திட்டு அதுக்கப்புறம் இந்த சுமங்கலி பெண்கள் வச்சிருப்போம் இல்லையா நிறைகுடம், அந்த நிறைகுட தண்ணியை ஃபுல்லா அதுல ஊத்துவாங்க. ஊத்திட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கல் இருக்குல்லையா, ஒன்பது கல் நினைத்து வைத்த அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கல் எடுத்து கொடுப்பாங்க. அந்த எடுத்து கொடுத்த கல் ஃபுல்லாவே நவகிரகங்களாக எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு கல்லா வரிசையாக அந்த கொத்தனார் வச்சு வரிசையா அடுக்கி வைப்பாங்க. அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்பிறகு எல்லாரும் அந்த தயிர், பால், நெய் இதெல்லாம் அந்த பூமிக்குள்ள போடுவாங்க. அப்புறம் நவதானியங்கள் போடுவாங்க. இந்த நவதானியம் போட்டுட்டு அப்புறமா வந்து வெத்தலையில் வந்து சூடம் வைத்து அதை வந்து எரிச்சு அப்படியே அதை கொஞ்சம் அப்படியே சுத்தணும். வலப்பக்கமா சுத்திக்கிட்டே வந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த பூமி வந்து உங்களை வந்து முழுமையாக ஏத்துக்கிடுச்சு, நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
ம், ம், ம்.
இந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊத்திட்டு நம்ம மறுநாள் இந்த எல்லாம் போட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணிட்டு குத்து விளக்கு வச்சு கும்பிடுவாங்க. அப்புறம் ஒரு காமாட்சி விளக்கு வச்சுக்குவாங்க. ரெண்டு குத்து விளக்கு ஒரு காமாட்சி விளக்கு வச்சுக்குவாங்க. வச்சு கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் நெய்வேத்தியம், அதாவது பச்சரிசி வெல்லம் கலந்து பிரசாதமாக படைப்ப படைப்பாங்க சாமிக்கு. பச்சரிசி வெ பச்சரிசி ஊற வைத்து அதை கொஞ்சமும் வெல்லமும் கலந்து அது பிரசாதம் படைப்பாங்க. வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் வச்சு படைச்சிட்டு அது எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிளம்பிடுவாங்க. கிளம்புன பிறகு அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது அந்த தண்ணி ஊத்துன இடம் வந்து தண்ணியை ஃபுல்லாக வத்திருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு தண்ணி கூட இல்லாமல் அப்படி கீறல் கீறலாக வந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த பூமி பூஜை வந்து உங்களுக்கு அந்த பூமி வந்து ரொம்ப ஹீட்டானது, இன்னும் உங்களுக்கு அது இதாகலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். தண்ணி இருந்ததுன்னா உங்களுக்கு பூமி வந்து நல்ல செழிப்பான பூமியாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அதனால அந்த தண்ணியை வைத்து நம்ம வந்து இது பண்ணுவோம். அதே மாதிரி அந்த இடத்துல முளை, அந்த தானியங்கள் முளை வந்துடணும்.
ம்.
முளை வந்தாலும் உங்களுக்கு வந்து அது சிறப்பாக இருக்குது.
ம்.
இந்த மாதிரி நம்மளுக்கு ட்ரையாக இதாயிடுச்சுன்னா அந்த இடத்துல நம்ம என்னன்னா பசுமாடும் பசுவையும் கொண்டு வந்து ஒரு நாள் இரவு ஃபுல்லாக கட்டி வச்சு அது சாணம் அதோட கோமியம் எல்லாம் அதில் இருக்கணும்.
ம்.
மறுநாளுக்கு தான் அவங்கள அனுப்பணும். அந்த மாதிரி அனுப்பும்போது அந்த நெகட்டிவ்லாம் அதை எடுத்துரும். அதுக்கப்புறம் துளசி செடியோ இல்லாட்டா ஒரு மரமோ ஏதாச்சும் நட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டு வேலையை தொடங்குனீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்குங்க.
இன்னைக்கு ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் பார்க்கணும், அந்த நிலத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம என்னெல்லாம் கவனிக்கணும், அதற்கு என்ன மாதிரியான தீர்வுகள் இருக்கு அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றி மேம்.